அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது பார்த்திங்கன்னா தற்போது வட இந்தியாவில் விற்பனைக்கு இருக்கக்கூடிய குட்டி குதிரைகள், பெரிய குதிரைகளை பற்றி தான். ஒவ்வொரு குதிரைகளும் பார்த்திங்கன்னா பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் இந்த மாதிரி மூணு மாவ மாநிலங்களில் வந்து இருக்குது. நம்ம தற்போது பார்த்திங்கன்னா பயணத்தில் இருக்கோம், வட இந்திய பயணத்தில் இருக்கோம். நாளை குஜராத்தில் கொண்டு போய் இறங்கிடுவோம். அங்கேருந்து ரெண்டு மூணு சிந்தி குதிரைகள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தொடர்ந்து யாருக்கும் குதிரை வேணும்னா அவங்க குதிரையை நேரில் போய் பார்த்துட்டு சுழி சுத்தமாக இருந்தால் நம்ம எடுத்துகிட்டு வரலாம். குதிரைக்கு வந்து ஒவ்வொரு நபரும் வந்து இந்த குதிரை உறுதியாக எடுக்கிறவங்களா இருந்தால் மட்டும் அவங்க குதிரைக்கான முன்பணம் ரூபாய் பத்தாயிரம் வந்து செலுத்திடணும். அதுக்கப்புறம் குதிரை சுழியெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னா அவங்களுடைய தொகையை முழு தொகையும் செலுத்தினா தான் நம்ம குதிரை எடுத்துகிட்டு வர முடியும். முதலாவது பார்த்துட்டு இருக்க பார்த்திங்கன்னா ஒம்பது மாத ஆண் குட்டி குதிரை இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா பஞ்சாப். இதோடைய விலை பார்த்திங்கன்னா ரூபாய் ஒரு லட்சத்தி அறுபத்தைந்தாயிரம் ரூபா வருது. போக்குவரத்து செலவு தனி. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோ மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன குதிரைகள் என்னென்ன விலை விவரத்தில் இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு பெண் குட்டி. இது வந்து பதினோரு மாத குட்டி. இதோடைய தகப்பன் வந்து அறுபத்தொம்போது இன்ச்சும் தாய் வந்து அறுபத்தி ரெண்டு இன்ச்சு உயரம் இருக்கிறது. இதோடைய விலை நிலவரம் பார்த்திங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இருக்கக்கூடிய மாநிலம் பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் இருக்குது. போக்குவரத்து செலவு பார்த்திங்கன்னா சராசரியாக ஒரு குதிரைக்கு வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா குதிரையுடைய விலை நிறுவனம் தான். அடுத்ததாக மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா மார்வாரியில் பெண் குட்டி, நெத்திப்பட்டா வெள்ளை, ரெண்டு காலில் வெள்ளை இருக்குது. குட்டி பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய இடம் வந்து ராஜஸ்தான். இது கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. மூணு மாத குட்டி, சுழி சுத்தமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எந்த குட்டியுமே நம்ம சுழி சுத்தமாக இருந்தால் தான் எடுத்துகிட்டு வருவோம், இல்லைன்னா எடுத்துகிட்டு வர மாட்டோம். அதனால் தேவைப்படுறவங்க மட்டும் தொடர்பு கொள்ளவும். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா பெண் குட்டி, பதினோரு மாத குட்டி. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா பஞ்சாபில் இருக்குது. இதோடைய விலை பார்த்திங்கன்னா ரூபாய் ஐந்து லட்ச ரூபா வருது. இதுவும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சுழி சுத்தமாக இருக்குன்னுங்கிறத சொல்லியிருக்காங்க. நம்ம நேரில் ஒரு ட்ரிப்பு போய் செக் பண்ணி தான் சுழி சுத்தமாக இருந்தால் மட்டும்தான் எடுத்துகிட்டு வருவோம். தேவைப்படுறவங்க மட்டும் முன்பணம் கட்டலாம். அடுத்தது இதுவும் பஞ்சாபில் தான் இருக்குது. பெண் குதிரை, நாலு பல், நல்ல உயரமான குதிரை, ரைடிங் பழக்கம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. மார்வாரி குதிரை. இது கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ரூபாய் அஞ்சு லட்சம் கேட்டிருக்காங்க. போக்குவரத்து செலவு தனியாக வரும். அந்த நொக்ரா குட்டியும் இதுவும் ஒரே லொக்கேஷனில் தான் இருக்குது. அந்த குதிரை தேவைப்படுறவங்க விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் தொடர்பு கொண்டு இதுக்கான முன்பணம் கட்டுறவங்க கட்டலாம். அடுத்தது ஒரு ஆண் குட்டி, ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா வருது.
இந்த குட்டி பிடிச்சிருக்கிறவங்க இதுக்கான முன் பணம் கழட்டினாங்கன்னா இந்த குட்டியை போய் நேரில் பார்த்துட்டு சுழி சுத்தமாக இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம். எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தரமான குட்டி குதிரைகள் மட்டும்தான் போடுறோம். இது ஒரு ஆறு மாதம் வயது இருக்கக்கூடிய ஆண் குட்டி. தொடர்ந்து வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அடுத்தது பார்த்துட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு பெண் குட்டி, ஒம்பது மாதம் குட்டி, ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபா வருது. மார்வாரியில் இருக்குது. நல்லா ஸ்ட்ரக்சராக இருக்கக்கூடிய குட்டி. தேவைப்படுறவங்க மட்டும் இதுக்கான முன்பணம் செலுத்துங்க. நேரில் போய் பார்த்துட்டு சுழி சுத்தமாக இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ நீங்கள் செலுத்தக்கூடிய முன்பணம் பார்த்திங்கன்னா நம்ம போக்குவரத்து சுழி பார்க்குறதுக்கு தான். சுழி இன்கேஸ் தவறுதலாக இருந்துச்சுன்னா நம்ம போக்குவரத்து போக பாக்கி தொகை உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இது வந்து ஒரு பல் போடாத ஆண் குதிரை. இந்த குதிரைக்கு சிலர் கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா நாலு லட்ச ரூபா வருது. சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கைப்பழக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்குட்டி. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது மாதத்துக்குள்ளே இருக்கும். அடுத்தது மஞ்ச கல்யாணி ஆண்குட்டி. இது கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்டிருக்காங்க. ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே தான் இருக்கும் இந்த குட்டி. எல்லா குதிரைக்குமே நேரில் போய் பார்த்து தான் நம்ம சுழி கன்ஃபர்மேஷன் பண்ண முடியும். அவங்க வந்து சுழி சுத்தம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் குதிரை உறுதியாக எடுக்கிறவங்க மட்டும் முன்பணம் செலுத்தி சுழி பார்க்குறதுக்கு நம்மளுடைய சர்வீஸை வந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்தது இது வந்து முப்பத்தி ரெண்டு மாதம் பெண் குட்டி. இது வந்து தற்போது விற்பனைக்கு இருக்குது. இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஹரியானாவில் இருக்குது. இது செல்லர் கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா மூணு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. இந்த நேரில் போய் சுழி பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா எடுத்துகிட்டு வரலாம். சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா உயரமான பெண் குட்டி. இந்த குட்டி தேவைப்படுறவங்க மட்டும் இதுக்கான முன்பணம் செலுத்தவும். அடுத்தது பார்த்திங்கன்னா இது ஒரு ஆண் குதிரை. இந்த குதிரை இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா யூபியில் இருக்குது. இந்த குதிரைக்கு செல்லர் கேட்டிருக்க விலை பார்த்திங்கன்னா நாலு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. சுழி சுத்தமாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ரைடிங் பழக்கம் இருக்குது. யாருக்கும் இந்த குதிரை தேவைங்கிறவங்க மட்டும் நம்மளோட தொடர்பு எண்ணில் வாங்க. நேரில் போய் பார்த்து குதிரை பிடிச்சிருந்துச்சுன்னா, குணம் நல்லா இருந்துச்சுன்னா, சுழி சுத்தமாக இருந்துச்சுன்னா எடுத்து கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம், சுற்றுச்சூழலை பாதுகாப்போம்.